மகாநதி சீரியல் அடுத்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டில் சொன்னதை கேட்டு எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. குமரனும் இதுக்கப்புறமும் நம்ம காவேரி இங்கே வச்சிருக்கூடாது, காவேரி விஜய் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் காவேரியுடைய அம்மாவோ நான் எதா இருந்தாலும் விஜய் தம்பிகிட்ட பேசணும், அதுக்கப்புறம் தான் என்னால் முடிவெடுக்க முடியும்னு சொல்லிடுறாங்க. குமரனும் நான் எப்படியாவது விஜய் சீக்கிரமா கூட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு விஜயை கூப்பிட போறாங்க. ஒரு பக்கம் காவேரியும் இந்த விஷயத்த நம்ம எப்படியாவது விஜய் கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு விஜய்க்கு கால் பண்றாங்க. ஆனா விஜய் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. விஜய்க்கு ஒரு வாய்ஸ் நோட் போடுறாங்க, சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க, அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க, நான் பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்த வீட்டுல எல்லாருக்கிட்டுமே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே விஜய் பயங்கரமா சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. அடுத்து காவேரியுடைய அம்மா விஜய் கிட்ட, காவேரி உங்க கூட வந்து வாழணும்னா அதுக்கு சில கண்டிஷன் இருக்கு, அதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அதுக்கு நான் சம்மதிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. விஜயோ ரொம்பவே சந்தோஷமா, அது என்ன பெரிய கண்டிஷனா இருந்தாலும் எதா இருந்தாலும் சொல்லுங்க, நீங்க இவ்வளவு தூரம் சம்மதிச்சதே எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காவேரி உங்க வீட்டுக்கு வரணும்னா அந்த வீட்டுல வந்து வாழக்கூடாது, நீங்களும் அவளும் தனி கொடுத்துன்னு போகணும், வேற வீட்டுக்கு போற மாதிரி இருந்தா மட்டும் காவேரி இங்க இருந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதுமே விஜய் பயங்கரமா ஷாக் ஆறாங்க. எப்படி சொல்றீங்க அப்படின்னு, எதுக்காக இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உங்க வீட்டு ஆளுங்களை பத்தி நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கு நடந்த பிரச்சனை எதுவுமே தெரியாது, அதனால அந்த வீட்டுக்கு வந்தா காவேரினால சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியாது, அவளும் அவ வயிற்றுல உள்ள குழந்தையும் சந்தோஷமா இருக்கணும்னா கண்டிப்பா அந்த வீட்டுல இருந்தா அவளுக்கு அந்த சந்தோஷம் கிடைக்காது, அதனால நீங்க காவேரியை தனியா கூப்பிடுறதா இருந்தா இங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு விஜய் பயங்கரமா ஷாக். அடுத்து விஜய் இந்த விஷயத்த சொல்ல முடியாம அவங்களுடைய தாத்தா பாட்டியை பார்க்க போறாங்க. அவங்க தாத்தா பாட்டி கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. நீ இந்த வீட்டை விட்டு போறதா இருந்தா அடுத்த நிமிஷம் நாங்க உயிரோடவே இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பாட்டி விஜயை மிரட்ட.